சீட்டை கொடுங்க சார். அண்ணே, எதுக்கு நீ மாடு வைக்கிற? பேருக்காக தான் சீட்டை கொடுங்க. நீ சொல்றது மாடு பேர் சீட்டை கொடுங்க. செல்லியம்மன் தஞ்சை பப்பி ஆனா ஆனா தூக்கி பாருங்க பாருங்க ஒரு தெரிஞ்ச தஞ்சை பப்பி பைனான்ஸ் கார்த்தி கார்த்தி சார்பா திருச்சி மாவட்டம் ராவல்பட்டு சன் சன் மதன் நாகேந்திரன் மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி. ஒன்றாக ஊராட்சி மன்ற தலைவர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு வீரர் வெற்றி பெற்றார். தெய்வத்திற்கு ராஜேந்திர பி ஆர் சரண்யா பிரதப்பா. ஆ சூப்பரா சூப்பரா தெரிஞ்ச ஆடு சூப்பர். ஒரு ரெண்டு பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரத்த பரிசு கொடுங்க. நல்ல மாடுங்க. வெளியே வர விட்டு பிடி. அருமை அருமை. வெளியே வர விட்டு பிடி. ஒரு ஆளு மாடு சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுதுப்பா. நின்னு பாரு. அடடா இது சூப்பர் சூப்பர் சூப்பர். அட சக்க சூப்பரா. அருமையான மாடு சூப்பரா வருது. மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஊராட்சி மன்ற தலைவர் பி ரவிச்சந்திரன் மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பரா இருக்கு. பறக்க விடுதான் சூப்பர். அடுத்ததாக மிராஸ் மா அறிவழகன் வழங்கும் அருமடா. Tie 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 super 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 super. ஒரு ஆளு விடுவாங்க. அருமை அருமை அருமை. Super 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 super. மாடு மாடு முனியாண்டவர் கோயில் மாடு. ஒரு சேருப்பா. மாடு வெட்டி விடுது. சேர்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு வருகை தந்திருக்கின்ற மாடு வெட்டி விடுது. சைக்கிள் வாங்கிக்கிற மாடு வெட்டி விடுது. தெரிக்க விடுறா. சோற பத்தாயிரம் தெரிக்க விடுறா தம்பி, விட்டுறாத. அது கட்ட நினைவு மாடுனா சும்மா தஞ்சை மாவீரன் கட்ட நினைவு மானஜ் S S gold super. கோல்டுலாம் gold தாங்க. ரவி மாடுப்பா. விநாயகர் பிரதேச கருடன். சூப்பரா தெரிக்க விடுறது. சூப்பர் மாடு. சோழ தேசம் மாடு பிடிக்கிற அதுக்கு மூல கருவி அந்த மைக்கு தான். சூப்பர். ரோஜா குலுங்க குலுங்க போகுது. இதே மாதிரி சவுண்ட் வைங்க. ரவி பிடியா, கவுடு. சூப்பரா சூப்பரா. அழகன் அழகன்ப்பா, மலையழகன்பா மாடு. ஆஹா, பாசோடு பறக்க பறக்க போகுது. அண்ணே, இதுக்கு போய் சொல்லுங்க. அருமையான மாடு. இந்த மாதிரி சீட்டு, இந்த மாதிரி சீட்டு தஞ்சாவூரோட திரும்ப அருமையான மாடு. நல்ல பெரிய மாடுப்பா. ஒரு சூப்பர் அருமையான மாடுப்பா. தம்பி இந்த ரெண்டு மாடு இல்லைங்க. Super super. ஐநூறு மாட்டுக்கு தஞ்சாவூர். இந்த மாட்டுக்கு திருச்சி மாவட்டம் சோபனாபுரம் நாட்டின் உரிமையிலே பார்க்க முடியும். இந்த மாட்டுக்கு குப்பமுடி தொழில்பர் அறிவுரை வந்து ரொக்க பரிசு. ஒரு ஆள் பிடி தம்பி. ஒரு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. விட்டு விட்டு தம்பி. Very good. அப்படி விட்டு கொடுத்து கூடிய சூப்பர் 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 தம்பி சூப்பர். எல்லா கூட வரலையும் போயிட்டு தம்பி. நேரா போகுது. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த மாட்டு போலீஸ் வீரருக்கு ஒரு அண்டா டேபிள் வாங்கிக்க. மாடு வெட்டி விட்டு வெள்ள புல்லட்டு வெள்ள புல்லட்டு. டை, டை, டை. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் சூப்பர். ஒரு அண்டா மாடு வெட்டி விடுறது. இஆர்கே ராமகிருஷ்ணன் மாடுப்பா. சூப்பரா போகுதுப்பா. அருமையான மாடு. அவுத்தாச்சாலியானே மூக்கடாயிரம் அவுக்கல தம்பி, மூக்கடாயிரம் அவுக்கல. அவங்க இல்ல மூக்கடாயிரம் அவுக்கல. மாட்டை புடிச்சா வெள்ளி காசு ரொக்க. ஆகா சூப்பர் சூப்பர் மாடு. வெள்ளி காசு வாங்கிக்க, வெள்ளி காசு வாங்கிக்க. சூப்பர்ப்பா. Mahesan Balaji township super super. அருமையான மாடு. மாடு சின்னதுதான் தம்பி, பர்ஃபார்மன்ஸ் பெருசு. அருமை. இந்த மாட்டிற்கு வல்லம் வல்லம் சக்தி வழங்கும் ஒரு அண்டா. சரி, ஆமா, இந்த மாட்டுக்கு சூப்பர் சூப்பர். ஒரு கவர் எடுத்து கொடுங்க. தங்க மலர் ஒருவர் வெள்ளிக்காசு. ஆகா, சூப்பர். தெரிஞ்சு கொண்டு போதுமா.
காமெடி சார் உடைக்கிற மாதிரி உடைச்சிருக்கோம். சூப்பரா.